ஹரியானாவில் நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தற்போது மிகப்பெரிய மாற்றங்கள் ஹரியானாவில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஹரியானாவினுடைய மாநில கட்சியான ஜேஜேபியில் இருக்கக்கூடிய பத்து எம்எல்ஏக்களிலிருந்து ஐந்து எம்எல்ஏக்கள் தற்போது ஜேஜேபி விட்டு
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஹரியானாவில் நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தற்போது மிகப்பெரிய மாற்றங்கள் ஹரியானாவில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஹரியானாவினுடைய மாநில கட்சியான ஜேஜேபியில் இருக்கக்கூடிய பத்து எம்எல்ஏக்களிலிருந்து ஐந்து எம்எல்ஏக்கள் தற்போது ஜேஜேபி விட்டு காங்கிரஸ் கட்சியில் சேரப்போவதாக தற்போது செய்திகள் வலம் வந்த வண்ணம் உள்ளன. ஏற்கனவே ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சி சக்தி வாய்ந்த கட்சியாக தற்போது உருவெடுத்திருக்கிறது. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பத்து இடங்களில் ஐந்து இடங்களை கைப்பற்றியிருந்தது காங்கிரஸ் கட்சி. பத்துக்கு பத்து இடங்களையும் பாஜக வைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் இந்த முறை ஐந்து இடங்களை மட்டுமே தக்க வைத்துக் கொண்டது. விவசாயிகளுடைய போராட்டம், இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பின்மை போன்றவைகள்தான் முக்கிய காரணிகளாக ஹரியானாவில் பாஜகவுடைய தோல்விக்கு காரணமாக இருக்கிறது. தற்போது அங்கிருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சியான ஜேஜேபி அப்படிங்கிற கட்சி தேர்தலுக்கு முன்னதாக வந்து பாஜகவுடன் இணைந்து அவர்கள் கூட்டணி கட்சியாக ஆட்சி செய்து வருகிறது ஹரியானாவில். அதாவது ஜேஜேபியில் இருக்கக்கூடிய பத்து எம்எல்ஏக்களும் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவினுடைய நாற்பது எம்எல்ஏக்களை வைத்து ஒட்டுமொத்தமாக ஐம்பது எம்எல்ஏக்களுடன் அவர்கள் ஹரியானாவை ஆட்சி செய்து வருகிறார்கள். முப்பத்தி ஒரு எம்எல்ஏக்களுடன் காங்கிரஸ் கட்சி இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. தற்போது இந்த ஜேஜேபி கட்சியில் இருக்கக்கூடிய ஐந்து எம்எல்ஏக்கள் ராஜினாமா செய்து காங்கிரஸ் கட்சியில் வந்து சேரப்போவதாக தற்போது செய்திகள் மிகப்பெரிய அளவில் வைரலாக்கி கொண்டிருக்கிறது. தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில் இதே போன்ற பிரச்சனைகள் இருப்பதால் பாஜகவின் மிகப்பெரிய அளவில் உட்கட்சி மோதல் இப்பொழுதிருந்தே ஏற்படுகிறது என்றும் கூட்டணி கட்சிகளை சாதகமாக வைத்துக் கொள்ள முடியாமல் சிக்கி தவிக்கிறது என்றும் செய்திகள் வெளிவருகின்றன. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஹரியானாவில் விவசாயிகளுடைய போராட்டம் மிகப்பெரிய அளவில் மேலோங்கி நிற்கிறது என்று நமக்கு தெரியும். சம்பு எல்லையிலிருந்து சரி, அங்கிருக்கக்கூடிய விவசாயிகளை கொன்று குவித்ததிலிருந்து, ஓட ஓட விரட்டியதிலிருந்து, கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டு அவர்களை அல்லோலப்பட செய்ததிலிருந்து இன்று உச்சநீதிமன்றம் எப்படியாவது அந்த பேரிகேடுகளை நீக்கி அங்கே போக்குவரத்து வழிமுறைகளை செய்து அங்கிருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தக்க விஷயங்களை அவர்களுக்காக செய்து கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பளித்த பின்பும் வாயை மூடிக்கொண்டு கையை கட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தையும் மாநில அரசாங்கத்தையும் கேள்விகளாக கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் நடந்து முடிய போகின்ற அல்லது வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஹரியானாவில் பாஜகவினுடைய ஆட்சி வீழும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.